வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கவிதா சுந்தர். முதலில் தலைப்புச் செய்திகள். மூன்றாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. பனிரண்டு மாநிலங்களில் உள்ள தொன்னூற்றி நான்கு தொகுதிகளில் அரசியல் கட்சியினர் இறுதிக்கட்ட பிரச்சாரம். நாடு முழுவதும் இன்று நடைபெறுகிறது மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான நீட் நுழைவுத் தேர்வு. தமிழகத்தில் ஒன்றரை லட்சம் மாணவ மாணவிகள் நீட் தேர்வில் பங்கேற்பு. நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் சடலமாக மீட்கப்பட்ட இடத்தில் டிஐஜி நேரில் ஆய்வு. காவல்துறை தரப்பில் ஏழு தனிப்படைகள் அமைத்து விசாரணை முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக மாவட்ட எஸ் பி தகவல். காவல்துறை அதிகாரிகள் பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசியதாக வழக்கு பதிவு. கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கரை வரும் பதினேழாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் கோவை மத்திய சிறையில் அடைக்க உத்தரவு. அக்னி நட்சத்திரம் தொடங்கிய முதல் நாளே தமிழ்நாட்டில் உக்கிரம் காட்டிய வெயில். மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம், நாட்றம்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழை. திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராம் பகுதியில் உயர் மின் அழுத்த டிரான்ஸ்பார்மரில் பயங்கர தீ விபத்து. பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் நள்ளிரவில் மக்கள் கடும் அவதி. கர்நாடகாவில் பணிப்பெண் கடத்தல் வழக்கில் முன்ஜாமீன் நிராகரிக்கப்பட்ட நிலையில் எஸ் டி ரேவண்ணா கைது. இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காவலில் எடுக்க சிறப்பு புலனாய்வு குழு திட்டம். உக்ரைனின் கார்கிவ் நகர் மீது ரஷ்யா அடுத்தடுத்து ஏவுகணை தாக்குதல். கட்டிடங்கள் தீக்கிரையாகி சேதம், பொதுமக்கள் பலர் படுகாயம். ஐபிஎல் கிரிக்கெட் லீக் போட்டியில் இன்று பஞ்சாபை எதிர்கொள்கிறது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. மற்றொரு போட்டியில் லக்னோ, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் பலப்பரீட்சை. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டமாக நடைபெற்று வரும் நிலையில் மூன்றாம் கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறும் தொன்னூற்றி நான்கு தொகுதிகளில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் ஓய்கிறது. குஜராத் உட்பட பனிரண்டு மாநிலங்களில் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். நான்காம் கட்ட வாக்குப்பதிவு பத்து மாநிலங்களில் உள்ள தொன்னூற்றி ஆறு தொகுதிகளில் வரும் பதிமூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் ஆயிரத்து எழுநூற்றி பதினேழு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருந்த கே பி கே ஜெயக்குமாரின் உடல் அவரது வீட்டிற்கு அருகே உள்ள தோட்டத்தில் பாதி எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. ஜெயக்குமாரை காணவில்லை என்று அவரது மகன் கருத்தையா ஜேப்ரின் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் ஜெயக்குமாரின் உடல் மீட்கப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜெயக்குமார் சடலமாக மீட்கப்பட்ட இடத்தில் மோப்ப நாய் உதவியுடன் தடயவியல் துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்தில் காவல்துறை டிஐஜி மூர்த்தி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் உள்ளிட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். மேலும் ஜெயக்குமாரின் உறவினர்களிடமும் விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன், ஏழு போலீஸ் தனிப்படைகள் அமைத்து விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் விசாரணைக்கு பிறகே உண்மை வெளிவரும் என்றும் கூறினார். இதனிடையே குற்றவாளியை கைது செய்யாமல் ஜெயக்குமாரின் உடலை வாங்க மாட்டோம் என்று அவரது உறவினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே ஜெயக்குமார் தனக்கு கொலை மிரட்டல்கள் வருவதாகவும் வீட்டின் அருகே இரவு நேரத்தில் மர்ம நபர்கள் சிலர் நோட்டமிட்டு வருவதாகவும் நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஜெயக்குமார் உயிரிழந்த விவகாரத்தில் போலீசாரை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். களக்காடு மற்றும் நாங்குநேரி பகுதி காங்கிரஸ் நிர்வாகிகள் தனித்தனியாக போராட்டத்தில் ஈடுபட்டு முழக்கங்களை எழுப்பினர். ஜெயக்குமார் புகார் அளித்தும் காவல்துறையினர் மெத்தனமாக இருந்ததாக குற்றம் சாட்டிய காங்கிரஸ் கட்சியினர் அவரது இறப்புக்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மருத்துவ படிப்பில் சேருவதற்கான நீட் நுழைவுத் தேர்வு நாடு முழுவதும் இன்று நடைபெறுகிறது. இந்த தேர்வை நாடு முழுவதும் இருபத்தி நான்கு லட்சம் பேரும் தமிழகத்தில் ஒன்றரை லட்சம் மாணவ மாணவிகளும் எழுதுகின்றனர். நீட் தேர்வில் பங்கேற்கும் மாணவ மாணவிகள் ஹால் டிக்கெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ள நடைமுறைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்றும் தேர்வு மையங்களுக்கு தாமதமாக செல்வதை தவிர்த்து முன்கூட்டியே செல்ல வேண்டும் என்றும் தேசிய தேர்வுகள் முகமை அறிவுறுத்தியுள்ளது. நீட் தேர்வு முடிவுகள் ஜூன் பதினான்காம் தேதி வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நீட் தேர்வு எழுதும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி வரும் ஏழாம் தேதி முதல் நீலகிரி மாவட்டத்திற்கு செல்லும் வெளிமாநில மற்றும் வெளி மாவட்ட வாகனங்களுக்கு இ பாஸ் கட்டாயம் என நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அருணா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், இ பாஸ் கேட்டு ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் அனைத்து வாகனங்களுக்கும் இ பாஸ் வழங்கப்படும், எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை என்றும் கூறினார். ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது கேட்கப்படும் அனைத்து கேள்விகளுக்கும் கட்டாயம் பதிலளிக்குமாறும் மாவட்ட ஆட்சியர் அருணா தெரிவித்தார். பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்கில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார். பிரபல யூடியூபரான சவுக்கு சங்கர் சமீபத்தில் யூடியூப் சேனல் ஒன்றில் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்கள் குறித்து அவதூறான கருத்தை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கோவை மாநகர சைபர் கிரைம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சுகன்யா புகார் அளித்திருந்தார். அதன் பேரில் சவுக்கு சங்கர் மீது ஆபாசமாக பேசுதல், ஒரு பெண்ணின் நாகரிகத்தை அவமதிக்கும் வகையில் பேசுதல் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் தேனி மாவட்டத்தில் அவரை கைது செய்த போலீசார் கோவை அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அப்போது நீதிபதி சவுக்கு சங்கரை வரும் பதினேழாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டதை அடுத்து அவர் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்.
கடலூரில் மகளுக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக போலீஸ்காரர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். கடலூரை சேர்ந்த ராஜலிங்கம் என்பவர் ஆயுதப்படையில் போலீஸ்காரராக பணிபுரிந்து வருகிறார். புதுக்குப்பத்தில் உள்ள காவலர் குடியிருப்பில் வசிக்கும் அவருக்கு ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் பதினான்கு வயதில் மகள் உள்ளார். கடந்த சில மாதங்களாக ராஜலிங்கம் தனது மகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மகள் தனது தந்தை மீது யாரிடம் புகார் அளிப்பது என்று செய்வதறியாமல் தவித்து வந்தார். பின்னர் தனது தந்தை பாலியல் தொல்லை கொடுப்பது பற்றி கடலூர் மாவட்ட எஸ்பியிடம் புகார் அளித்தார். இதுகுறித்து விசாரணை நடத்திய அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து ராஜலிங்கத்தை கைது செய்தனர். இந்த சம்பவம் கடலூரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் கணவனை கொலை செய்த மனைவி உள்ளிட்ட நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். கும்பகோணத்தை அடுத்த திருவிடைமருதூர் பகுதியைச் சேர்ந்த செந்தில் பிரபு என்பவர் வந்தவாசியைச் சேர்ந்த கவிதா என்பவரை காதலித்து இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஒரு மகன், ஒரு மகள் உள்ள நிலையில் செந்தில் பிரபு நாள்தோறும் குடித்துவிட்டு மனைவியுடன் தகராறில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வழக்கம் போல் குடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து தகராறில் ஈடுபட்ட செந்தில் பிரபுவை கவிதா, அவரது தாய் உள்ளிட்ட நான்கு பேர் துப்பட்டாவால் இறுக்கி கொலை செய்துள்ளனர். இதனையடுத்து நான்கு பேரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். முன்னதாக தனது கணவர் வீட்டில் இறந்து கிடந்ததாக மனைவி நாடகமாடியது போலீசார் விசாரணையில் தெரியவந்தது. கோவில் குடமுழுக்கு நிகழ்ச்சியில் ஒளி ஒளி அமைப்பில் ஈடுபட்ட இரண்டு தொழிலாளர்கள் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தை அடுத்த மேல் வணக்கம்பாடி பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட சிவன் கோவில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. குடமுழுக்கு முடிந்ததும் சீரியல் பல்புகளை அகற்றும் வேலைகளில் இருவர் ஈடுபட்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக மின் வயரில் கால் வைத்ததில் மின்சாரம் தாக்கி இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். இந்த சம்பவத்தில் இருவரும் உயிரிழந்த நிலையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். தென்காசி அருகே உணவின்றி பசியுடன் சுற்றித் திரிந்த காட்டு யானை தனியார் தோட்டத்தில் சுருண்டு விழுந்து உயிரிழந்தது. கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் பகவதிபுரம் ரயில் நிலையம் அருகே உள்ள பகுதியில் உணவு தேடி காட்டு யானை சோர்வுடன் சுற்றித் திரிந்தது. இதையறிந்து வனத்துறையினர் யானைக்கு தேவையான உணவு மற்றும் பழங்களை கொண்டு வந்து வைத்தனர். அதனை உட்கொண்ட யானை சிறிது நேரத்திலேயே மயங்கி விழுந்தது. தொடர்ந்து மருத்துவக் குழுவினர் உதவியுடன் அந்த யானைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி காட்டு யானை உயிரிழந்தது. தமிழகத்தில் நேற்று முதல் கத்திரி வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் பல இடங்களில் மழை பெய்தது. வேலூர் மாவட்டத்தில் வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் நேற்று மாலை திடீரென சூறைக்காற்றுடன் மழை பெய்தது. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் கொட்டி தீர்த்த கனமழையால் சிம்ஸ் பூங்காவில் படகு சவாரி ரத்து செய்யப்பட்டது. தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள அணைப்பட்டி, காமாய கவுண்டன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் சாரல் மழை பெய்தது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் கனமழை சூறாவளி காற்றுடன் பெய்ததால் கடைகளின் பெயர் பலகைகள், வீட்டின் மேற்கூரைகள் காற்றில் பறந்தன.
இதேபோல் கோவை மாவட்டம் சிறுமுகை பகுதியில் சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்தது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம், பவானிசாகர் பகுதியில் அடித்த சூறாவளி காற்றால் ஆயிரக்கணக்கான வாழை மரங்கள் சேதமானது. ஜார்க்கண்ட் மாநிலம் பாலமு பகுதியில் பாஜக தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய பிரதமர் மோடி, காங்கிரஸ் கட்சியின் இளவரசரை இந்தியாவின் பிரதமராக்க பாகிஸ்தான் தலைவர்கள் பிரார்த்தனை செய்வதாக தெரிவித்தார். தாம் வறுமையில் வாழ்ந்துள்ளதாகவும் ஒரு ஏழையின் வாழ்வு எத்தனை இன்னல் மிக்கது என்பதை நன்கு அறிந்துள்ளதாகவும் பிரதமர் மோடி கூறினார். தனக்கு சொந்தமாக சைக்கிள் கூட இல்லை என்றும் காங்கிரஸ் மற்றும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியினர் தங்களது வாரிசுகளுக்காக பல கோடி ரூபாய் சொத்து சேர்த்து வைத்திருப்பதாகவும் பிரதமர் மோடி குற்றம் சாட்டினார். பணிப்பெண்ணை கடத்திய வழக்கில் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் மகன் எஸ் டி ரேவண்ணா பெங்களூருவில் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பாக ஏற்கனவே அவருக்கு இரண்டு முறை நோட்டீஸ் வழங்கப்பட்ட நிலையில் ரேவண்ணா தரப்பிலிருந்து எந்த பதிலும் இல்லாததால் அவரது ஜாமீன் மனுவை நீதிமன்றம் நிராகரித்தது. இந்த நிலையில் பெங்களூருவில் தேவகவுடாவின் வீட்டிலிருந்த எஸ் டி ரேவண்ணாவை சிறப்பு புலனாய்வு குழுவினர் விசாரணைக்காக அழைத்து சென்று பல மணி நேர விசாரணை நடத்தினர். பின்னர் ரேவண்ணாவை நள்ளிரவில் கைது செய்தனர். அவரை நீதிபதி முன்பு இன்று ஆஜர்படுத்தி போலீஸ் காவலில் எடுக்க சிறப்பு புலனாய்வு குழு முடிவு செய்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பூஞ்ச் பகுதியில் விமானப்படை கான்வாய் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ஐந்து வீரர்கள் படுகாயமடைந்தனர். ஒருவர் உயிரிழந்தார். ஷாசிதார் பகுதியில் இந்திய விமானப்படையின் பாதுகாப்பு வாகனம் சென்று கொண்டிருந்த போது வாகனத்தை நோக்கி பயங்கரவாதிகள் திடீரென தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் காயமடைந்த வீரர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு உதம்பூரில் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ஒரு ராணுவ வீரர் உயிரிழந்தார். மற்றொரு வீரரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. இதனிடையே அந்த பகுதியை சுற்றி வளைத்து ராணுவம் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளது. கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகரவிளக்கு பூஜையின் போது ஸ்பாட் புக்கிங் கிடையாது என திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தெரிவித்துள்ளது. ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்யும் பக்தர்கள் மட்டுமே தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளொன்றுக்கு ஆன்லைன் முன்பதிவு செய்த எண்பதாயிரம் பக்தர்கள் வரை மட்டுமே அனுமதிக்க தேவசம் போர்டு முடிவு செய்துள்ளதாகவும் இதன் மூலம் பக்தர்கள் கூட்ட நெரிசல், பல மணி நேர காத்திருப்பு தவிர்க்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்து நாட்டின் தலைநகர் லண்டன் மாநகர மேயராக சாதிக் கான் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தொழிலாளர் கட்சியைச் சேர்ந்த சாதிக் கான் பாகிஸ்தானை பூர்வீகமாக கொண்டவர். அவர் தொடர்ந்து மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று லண்டன் மாநகர மேயராகியுள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்டவர்களில் டெல்லியைச் சேர்ந்த இந்திய வம்சாவளி தொழிலதிபர் தருண் குலாட்டியும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே இங்கிலாந்தில் உடனடியாக பொதுத் தேர்தலை பிரதமர் அறிவிக்க வேண்டும் என்று லண்டன் மாநகர மேயராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள சாதிக் கான் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
உக்ரைன் நாட்டின் கார்கிவ் நகர் மீது ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் கட்டிடங்கள் தீக்கிரையாகி பலத்த சேதம் ஏற்பட்டது. ஒரே நாளில் அடுத்தடுத்து இரண்டு முறை நடத்தப்பட்ட இந்த ஏவுகணை தாக்குதலில் பலர் படுகாயமடைந்ததாக மீட்புப் படையினர் தெரிவித்துள்ளனர். தொழிற்சாலைகள் மற்றும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலால் பல கட்டிடங்கள் தீக்கிரையாகி அப்பகுதியே புகைமூட்டமாக காட்சியளிக்கிறது. ஆனால் குடியிருப்பு பகுதியில் தாக்குதல் நடத்தப்படவில்லை என்று ரஷ்யா மறுத்துள்ள நிலையில் கார்கிவ் நகரில் தீயை அணைக்கும் பணியில் ஏராளமான தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டனர். ஐ பி எல் கிரிக்கெட்டின் ஐம்பத்தி மூன்றாவது லீக் போட்டியில் பஞ்சாப் அணியை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இன்று எதிர்கொள்கிறது. ஹிமாச்சல பிரதேச மாநிலம் தர்மசாலா மைதானத்தில் இந்த போட்டி நடைபெறுகிறது. புள்ளிப்பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் உள்ள சென்னை அணி இதுவரை நடைபெற்ற பத்து போட்டிகளில் ஐந்தில் வெற்றி பெற்றுள்ளது. அதேபோல் எட்டாவது இடத்தில் உள்ள பஞ்சாப் அணி பத்து போட்டிகளில் நான்கில் வெற்றி பெற்றுள்ளது. இதேபோல் இன்று இரவு லக்னோ ஏகனா மைதானத்தில் நடைபெறும் மற்றொரு போட்டியில் லக்னோ மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. இரு அணிகளும் புள்ளிப்பட்டியலில் அடுத்தடுத்த இடங்களில் உள்ள நிலையில் இந்த போட்டி ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மூன்றாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. பனிரண்டு மாநிலங்களில் உள்ள தொன்னூற்றி நான்கு தொகுதிகளில் அரசியல் கட்சியினர் இறுதிக்கட்ட பிரச்சாரம். நாடு முழுவதும் இன்று நடைபெறுகிறது மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான நீட் நுழைவுத் தேர்வு. தமிழகத்தில் ஒன்றரை லட்சம் மாணவ மாணவிகள் நீட் தேர்வில் பங்கேற்பு. நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் சடலமாக மீட்கப்பட்ட இடத்தில் டிஐஜி நேரில் ஆய்வு. காவல்துறை தரப்பில் ஏழு தனிப்படைகள் அமைத்து விசாரணை முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக மாவட்ட எஸ் பி தகவல். காவல்துறை அதிகாரிகள் பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசியதாக வழக்கு பதிவு. கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கரை வரும் பதினேழாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் கோவை மத்திய சிறையில் அடைக்க உத்தரவு. அக்னி நட்சத்திரம் தொடங்கிய முதல் நாளே தமிழ்நாட்டில் உக்கிரம் காட்டிய வெயில். மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம், நாட்றம்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழை. திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராம் பகுதியில் உயர் மின் அழுத்த டிரான்ஸ்பார்மரில் பயங்கர தீ விபத்து. பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் நள்ளிரவில் மக்கள் கடும் அவதி. கர்நாடகாவில் பணிப்பெண் கடத்தல் வழக்கில் முன்ஜாமீன் நிராகரிக்கப்பட்ட நிலையில் எஸ் டி ரேவண்ணா கைது. இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காவலில் எடுக்க சிறப்பு புலனாய்வு குழு திட்டம். உக்ரைனின் கார்கிவ் நகர் மீது ரஷ்யா அடுத்தடுத்து ஏவுகணை தாக்குதல். கட்டிடங்கள் தீக்கிரையாகி சேதம், பொதுமக்கள் பலர் படுகாயம். ஐபிஎல் கிரிக்கெட் லீக் போட்டியில் இன்று பஞ்சாபை எதிர்கொள்கிறது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. மற்றொரு போட்டியில் லக்னோ, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் பலப்பரீட்சை. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.